பேப்பர் பாய் பார்வையாளர்களுக்கு வணக்கம் தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செயல்பட்டு வர்றதுதான் நம்ம பேப்பர் பாய் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம் இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் யாரோ ஒரு பெண் அழுது கொண்டே மல உச்சிக்கு செல்கின்றார்கள் பாவம் யார் பெற்ற மகளோ தெரியவில்லை ஏன் தங்கச்சிதான் என்னளை காப்பாற்ற முடியல அந்த மங்கையாவது காப்பாற்றுகின்றேன் அம்மா போகாதீங்க அம்மா இதர்க்காகவே இந்த பாகை நான் வர நான் மட்டும் வராம இருந்தா இந்த பெண்ணின் பென்னி ஊரே பறிபோயிடுமே. அம்மா எதர்க்காகமா சாதம் ஊஞ்சிட்டீங்க? ஐயா ஆ சாதம் சாதம் அம்மா இந்த ஊير இருக்குதே இந்த ஊirano அந்த ஆண்டவன் கொடுத்த ஊيره அந்த ஆண்டவனாக பார்த்து பறித்து அவசரப்பட்டு உயிரை துறப்பது தவறு நீங்கள் யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால் முடிஞ்ச உதவிகளுக்கு செய்கிறோம்மா மெகனேஷன் தெரிவிக்கிறேன் மகேந்திரா அப்படி நாடு ஒரு நாட்டின் இளவரசியா ஒரு நாட்டின் இளவரசிக்க எந்த நிலையா மகேந்திரா அப்படி நாட்டு இளவரசியா ஆமா அவனுடைய பெயர் என்னீஷ் அப்பாவின் நீ அடகளை காப்பாற்ற வேண்டும் யாருடைய முகத்தை பார்க்க கூடாது யாருடைய முகத்தில் விழிக்க கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேனோ நீ என்னை காப்பாற்ற வேண்டுமா உன் ஒரு நாள் தான் என்னுடைய வாழ்க்கையை பாவி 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 சாக போன இவளை காப்பாத்தின பாவியா அவ கேக்குற நீங்க வேடி பாத்துக்கிறீங்க நான் பாவிதான் உன்னை சாக விட்டுருக்கணும் உன்னை காப்பாத்தினதுதான் தப்பு அடி பாவி

இந்த ஏழை என்னுடைய குடும்பத்திற்கு நீ பெருக்க சாபத்தை கொடுத்தாகி நீ கொடுத்த சாபம் உண்மையாக பழித்து விட்டது புரியலையே அது மட்டுமா செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கின்றேன் சுற்றி செய்து பால விஷயங்கள் வந்து என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டான் நான் தான் பிள்ளைகாருகின்றேன் என் மீது படிசு பத்து விட்டார்கள் அய்யோ அனைத்திற்கும் காரணம் யா இந்த ஏழை நீ கொடுத்த சாபத்தினால் என் குடும்பமே சின்ன பின்னமாக பிரிந்து விட்டது எங்களுடைய தந்தை இந்த உலகத்தை விட்டே மறந்து விட்டார் எனது உன்னுடைய தந்தை இந்த உலகத்தை விட்டு இருந்து விட்டாரா உன் தந்தை செத்துட்டாரா இப்பதானே எனக்கு சந்தோஷமா இருக்குது ஒரு நாட்டு மன்னன் என்றால் என்ன நல்லது எது கெட்டது எது அலசி ஆராய்ச்சி தீர்ப்பு வழங்க வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு பார்க்கவே கூடாது ஏழை பிணக்கார பாகுபாடு பார்க்கவே கூடாது என் தங்கையை கற்பழித்து கொலை செய்த உன் நாட்டு அமைச்சன் என்று நான் பலமுறை எடுத்து கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்கல என் தங்கைக்கு சரியான நியாயம் கிடைக்கல என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்காததா இந்த ஏழை தந்த சாபம் குடும்பமே சின்ன பின்னமாகி விட்டது இனிமே நீ வாழ்ந்தா எனக்கு என்ன செத்தா எனக்கு என்ன கெட்டுப்படி போடி என்ன நேரம் வாடா போடா பால் என்ன மரியாதை கூடுது

ഇരുട്ടാതെ നായകനാ പരിപോണത് പോണത് നിൽക്കാൻ സൂര്യനായ யாரும் இல்லாத அனாதை என்று நினைத்தேன் ஆனா என்ன நேசிக்கின்ற அளவுக்கு ஒரு ஜீவன் இருக்குன்னு நினைக்கும்போது நான் சந்தோஷப்படுகின்றேன் இப்படிப்பட்ட அழகு தேவதை எனக்கு துணையாக கிடைக்க ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும் இருந்தாலும் நம் வாழ்நாளில் இருவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் இந்த படத்தை விட அடுத்த படம் சொல்ல வேண்டும் கதை அப்படி போதா அன்றொரு நாள் மாபெரு சபையில் இருவருக்கும் கள்ளக்காரன் சும்மா புலி கூறிவிட்டேனே இன்று அது நிதிவாகிவிட்டது இதை இப்படி விடலாமா விடமாட்டேனா சந்திக்கிறேன் எனக்கு பொழுது இளவரசரை இளவரசே அம்மா தாயை இணை விட்டு விழுந்து விட்டிருக்கலாமா இணைவேலும் இந்த முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி விட்டேறி அம்மா முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் தாய் தாயின் நான் பார்க்க முடியாத பார்வையாக அம்மா தாயே அம்மா அம்மா சும்மா தலைமையிலே தண்ணி கூட A papura não me 아! 아... 아... 아...

அந்த <laughs> ஒருவர் <laughs>